இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல் கோருவதற்கு எப்படி விண்ணப்பம் தயாரிப்பது, அவற்றை தாக்கல் செய்வது என்பது பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏ ஃபோர் சைஸ் பேப்பரோ அல்லது லீகல் சைஸ் பேப்பரோ எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் மேலே ஒரு ரெண்டு சி சென்டிமீட்டர் அளவுக்கு இடம் விடுங்க. ஏன்னா நம்ம அந்த இடத்துல தான் பத்து ரூபா கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் போட்டுவோம். அந்த ஸ்டாம்பு மேலே அலுவலகத்தில் ஒரு சீல் அடிப்பாங்க. அந்த சீல் அடிக்கும்போது நாம் அதுக்கு பக்கத்துலேயே தேதி குறிப்பிடுவோம். அவங்க அடிக்கக்கூடிய சீல் வந்து நம்ம நம்ம இடக்கூடிய தேதியை மறைக்கக்கூடாது. அதனால தான் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஏ ஃபோர் சைஸ் பேப்பர்லேயோ அல்லது லீகல் சைஸ் பேப்பர்லேயோ முதல்ல டாப்பில் இருந்து ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு இடம் விடுங்க. அதே மாதிரி இடது பக்கமும் ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு இடம் விடுங்க. ஏன்னா இந்த இடத்துல அதிகாரிகள் வந்து சில நேரங்களில் குறிப்புகள் எழுதுவாங்க. அதனால் இடது பக்கமும் இரண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. அதன் பிறகு தகவல் பெறும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு கிளாஸ் ஒன்னின் கீழ் தாக்கல் செய்யப்படும் மனு அப்படின்னு டைட்டில் கொடுங்க. அதுக்கு கீழே நீங்கள் என்னைக்கு எழுதுறீங்களோ அன்றைய தேதியை குறிப்பிடுங்க. அதன் பிறகு அனுப்புனர், அனுப்புனரில் உங்களுடைய பெயர், உங்களுடைய முகவரியை குறிப்பிடுங்க. இந்த இடத்துல நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அனுப்புனராக நீங்கள் ஒரு தனிநபராக எழுதுறீங்க அப்படின்னா நேரடியாக உங்களுடைய பெயர், முகவரி, உங்களுடைய கைபேசி எண்ணையும் நீங்கள் இந்த இடத்துல குறிப்பிடலாம். சில நேர்வுகளில் நீங்கள் வந்து ஒரு சங்கத்தினுடைய உறுப்பினராகவோ அல்லது அமைப்புகள் அல்லது நிறுவனங்கள் இதுகளில் வந்து எதுலையாவது ஒன்றில் நீங்கள் ஒரு அங்கத்தினராக இருக்கீங்க, அந்த நிறுவனங்கள் அல்லது அமைப்புகளின் பெயரால் நீங்கள் rti போடணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா, நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, நேரடியாக அவங்க அமைப்பு பேர் எழுதி அந்த அமைப்பின் பேரில் rti போடுவாங்க போடுறது. ஆனால் அது தவறான முறை. நீங்கள் ஒரு அமைப்புலையோ அல்லது சங்கத்திலேயோ அல்லது நிறுவனங்கள்லையோ ஒரு அங்கத்தினராக இருக்கீங்க அப்படின்னா அதனுடைய பெயரிலேயே நீங்கள் rti போடணும்னு விரும்புகிறீங்கன்னா முதல்ல அனுப்புனர் அப்படிங்கிற இடத்துல அனுப்புனர்னு போட்டு அதுக்கு கீழே உங்களுடைய பெயரிடுங்க. உங்களுடைய பெயருக்கு கீழே அந்த சங்கத்தின் அல்லது அமைப்பின் அல்லது நிறுவனத்தில் நீங்கள் வந்து என்ன பதவியில் இருக்கீங்களோ அந்த பதவியை போடுங்க. முதல்ல உங்களுடைய பேர், அதன் பிறகு உங்களுடைய பதவி, அதன் பிறகு உங்களுடைய அமைப்பின் பெயர், அதன் பிறகு அந்த அமைப்பினுடைய முகவரி. இந்த அடிப்படையில் இந்த அனுப்புனர் முகவரியை இட்டீங்க அப்படின்னா இந்த மனு நிராகரிக்கப்படாமல் அரசு அலுவலகங்களில் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த அனுப்புனருக்கு கீழே உங்களுடைய பெயர் குறிப்பிட மறந்துடாதீங்க.
இதுதான் விதிமுறை. உங்களுடைய அமைப்பின் பெயராலோ அல்லது நிறுவனத்தின் பெயராலோ அல்லது சங்கங்களின் பெயராலோ நேரடியாக rti போடாதீங்க. உங்களுடைய பெயர், பதவியை குறிப்பிட்டு அதன் பிறகு உங்களுடைய அமைப்பின் பெயரை குறிப்பிட்டு நீங்கள் rti போட்டிங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் உடனடியாக அரசு அலுவலகங்களில் ஏற்றுக்கொள்ளப்படும். ரெண்டாவதாக, இப்போ பெறுநர் நம்ம யாருக்கு இப்போ rti போடலாம் அப்படின்னு யோசிக்கிறம்போது, உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு தாசில்தாருக்கு வந்து நம்ம ஒரு பத்து கேள்வி கேட்டு rti application வந்து ரெடி பண்ணலாம். ஒரு தாசில்தாருக்கு வந்து rti application போடும்போது பெறுநரில் பொது தகவல் அலுவலர், வட்டாட்சியர் அவர்கள், அந்த வட்டாட்சியர் அலுவலராக முகவரியவும் நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதன் பிறகு ஐயா பொருள் தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு கிளாஸ் ஒன்றின் கீழ் தகவல் கோருதல் தொடர்பாக அப்படின்னு பொருள் கொடுத்துக்கங்க. அதன் பிறகு நான் மேலே கண்ட முகவரியில் குடியிருந்து வருகிறேன். தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் எனக்கு பின்வரும் தகவல்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு உங்களுடைய முதல் பத்தியை ஆரம்பிங்க. ஆரம்பித்து வரிசையாக ஒவ்வொரு கேள்வியாக கேட்டுட்டு வாங்க. முதல் கேள்வி, வட்டாட்சியர் அலுவலகத்தின் ஆளுகைக்கு உட்பட்ட வருவாய் கிராமங்களின் எண்ணிக்கை. இரண்டாவது, வட்டாட்சியர் அலுவலகத்தின் ஆளுகையின் கீழ் பணிபுரியும் கிராம நிர்வாக அலுவலர்களின் எண்ணிக்கை. மூன்று, வட்டாட்சியர் அலுவலகத்தின் ஆளுகையின் கீழ் பணிபுரியும் கிராம நிர்வாக அலுவலர்களின் பெயர்கள். நான்கு, முதியோர் உதவித்தொகை கோரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தங்கள் அலுவலகத்தில் எத்தனை மனுக்கள் பெறப்பட்டன? ஐந்து, முதியோர் உதவித்தொகை கோரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பெறப்பட்ட மனுக்களின் எத்தனை மனுக்கள் ஏற்கப்பட்டது? ஆறு, தங்கள் அலுவலகத்தில் பராமரிக்கப்பட்டு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தபால் பதிவேடு நகல் சான்றிட்ட நகலாக வழங்கவும். ஏழு, தங்கள் அலுவலக ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்குவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் எவ்வளவு தொகை நிதியொதுக்கீடாக அரசிடமிருந்து பெறப்பட்டுள்ளது? எட்டு, தங்கள் அலுவலகத்தின் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வழங்கப்பட்டுள்ள பட்டாக்களின் எண்ணிக்கை. ஒன்பது, தங்கள் அலுவலகத்தில் பராமரிக்கப்படும் கோப்பின்படி அரசு நிலங்களின் மொத்த பரப்பளவு. பத்து, அலுவலகத்தில் சில்லறை செலவினங்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எவ்வளவு தொகை செலவு செய்யப்பட்டுள்ளது? இந்த பத்து கேள்வியவும் கேட்டாச்சு. அதன் பிறகு கடைசியாக மேற்கண்ட தகவலை பெறுவதற்காக ரூபாய் பத்துக்கான நீதிமன்ற முத்திரை வில்லை மேலே ஒட்டியுள்ளேன். இந்த கடைசி பத்தியை தவறாமல் குறிப்பிடுங்க. ஏன் குறிப்பிடணும்னு சொல்கிறேன்னா, சில நேரங்களில் நீங்கள் டாப்பில் ஒட்டியிருக்கக்கூடிய அந்த ஸ்டாம்பு வந்து சரியாக ஒட்டாமல் கீழே விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் மேலே நான் ஸ்டாம்பு ஒட்டியிருக்கேங்கிறத நீங்கள் கடைசி பத்தியில் அதை உறுதிப்படுத்துங்க. அதன் பிறகு இடம், உங்கள் ஊர், நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய தேதி, அதன் பிறகு இப்படிக்குன்னு போட்டு தங்களுடைய கையொப்பத்தை இடுங்க. கையொப்பத்தை இட்டு யாருக்கு நீங்கள் இந்த விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க விரும்புகிறீங்களோ அவங்களுக்கு வந்து ஆர்பிஏடியில் நீங்கள் வந்து உங்களுடைய மனுவை அனுப்பலாம். அப்படி இல்லை ஆர்பிஏடியில் அனுப்பலை அப்படின்னா ஒரு சில பேர் என்ன பண்ணலாம், ஸ்பீடு போஸ்ட்லையும் நீங்கள் அனுப்பலாம். விரைவு தபாலில் அனுப்பி அதுலேயும் உங்களுக்கு வந்து ஒரு அக்னாலேஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க. அதனால் விரைவு தபால்லையும் அனுப்பலாம். இல்லை நான் ஸ்பீடு போஸ்ட்லேயும் அனுப்பலை, ஆர்பிஏடிலையும் அனுப்பலை, நான் நேரடியாக மனு கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் நேரடியாக இந்த மனுவை தயாரிச்சுட்டு போய் சம்மந்தப்பட்ட அலுவலகத்தில் நேரே நீங்கள் இந்த தபால் பிரிவில் இந்த மனுவை ஒப்படைக்கலாம். ஒப்படைக்கும் போது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தவறாமல் கவனிக்கணும். இதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை நீங்கள் ஒரு பேப்பரில் கூட எழுதி கொண்டு போகலாம். உங்களுடைய பெயரை குறிப்பிட்டு என்னுடைய தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட மனு இந்த அலுவலகத்தில் பெறப்பட்டுள்ளது அப்படின்னு நீங்கள் எழுதிட்டு போனீங்கன்னா அதுக்கு கீழே அந்த அலுவலகத்தினுடைய தபால் பிரிவில் என்ன பண்ணுவாங்க, அந்த தபாலை பெற்றுக்கிட்டு ஒரு சீல் அடித்து உங்களுக்கு இனிஷியல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா நேரடியாக கொடுக்கும்போது இந்த முறையை நீங்கள் கடைபிடிக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா அக்னாலஜ்மெண்ட் தான் நமக்கு வந்து ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணம். அரசு அலுவலகங்களில் சமர்ப்பிக்கப்பட்ட நம்மளுடைய ஆவணத்தை வந்து உறுதிப்படுத்தக்கூடியது அது ஒன்று தான். அதன் பிறகு இந்த மனுவில் வந்து தங்களுக்கு தேவையான தகவல்களையெல்லாம் கோரி நீங்கள் எழுதும்போது கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த மனுவில் எந்தெந்த மாதிரியான சொற்களை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக ஏன், எதற்கு, எப்படி, எவ்வாறு, எதனால், இது போன்ற சொற்களை வந்து எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்படும் மனுவில் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இது எல்லாமே கேள்வி வடிவில் இருக்குது, காரணங்கள் சொல்லக்கூடியது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து அரசு தரப்பில் நிராகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பெரும்பாலும் நீங்கள் எழுதக்கூடிய கடிதங்களில் ஏன், எதற்கு, எப்படி, எவ்வாறு, எதனால், எதன் காரணமாக இந்த முடிவை நீங்கள் எடுத்துள்ளீர்கள் என்ற ஒரு அனுமானத்தின் அடிப்படையிலையும் நீங்கள் கேள்விகள் கேட்கக்கூடாது. அதே மாதிரி நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் எழுதக்கூடாது. நீங்கள் என்ன கேள்விகள் கேட்க விரும்புகிறீங்களோ அதை ரத்தின சுருக்கமாக நேரடியாக ரொம்ப தெளிவாக நீங்கள் எழுதலாம், எழுதி கேட்கலாம். உரிய பதில் உரிய நேரத்தில் உரிய அதிகாரிகளால் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். தகவலை வந்து கொடுக்க மறுத்தாலும் அதை தெரிவிக்கணும். இல்லை தகவல் பகுதியளவு கொடுக்க விரும்பினாலும் பகுதியளவு கொடுத்துட்டு பகுதியளவை அவங்க நிராகரிக்கக்கூடும் அல்லது முழுமையான தகவலும் வழங்கக்கூடும். எப்படி ஒரு பொது தகவல் அலுவலர் முடிவெடுத்தாலும் முப்பது நாட்களுக்குள் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படும்.
இதில் உங்களுடைய தகவலை தெரிவித்துவிட்டு கடைசியில் வந்து அந்த பொது தகவல் அலுவலர் அவருடைய மேல்முறையீட்டு அதிகாரி யார் அப்படிங்கிறத குறிப்பிடணும், அவங்களுடைய முகவரியவும் குறிப்பிடணும். இதெல்லாம் வந்து அவங்க அனுப்பக்கூடிய பதிலில் இருக்கான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா அதை நீங்கள் ஒரு புகார் மனுவாகவே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். சம்மந்தப்பட்ட பொது தகவல் அலுவலர் மீது நடவடிக்கையும் எடுக்கப்படும். அதனால் உங்களுக்கு வரக்கூடிய பதிலில் வந்து இந்த பதிலில் நீங்கள் திருப்தியுறவில்லை என்றால் எனது மேல்முறையீட்டு அலுவலர்னு சொல்லிட்டு அவருடைய முகவரி இருக்குது, இந்த முகவரியில் தாங்கள் மேல்முறையீடு செய்து கொள்ளலாம் அப்படின்னு அவங்க குறிப்பிடணும். குறிப்பிடுறது. ஸோ முப்பது நாட்களுக்குள்ளே உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். இந்த மாதிரியான விண்ணப்பத்தை வந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து எளிய முறையில் பயன்படுத்துவதற்காக வேர்டு டாக்குமெண்ட்டாக இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டவுன்லோடு பண்ணி நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க.